ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. திருப்பாடல் 29:11 வசனம். சங்கீதம் 29:11 வசனம். பாலஸ்தீனா நாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமான இந்த மலைகள் நிறைந்த குன்றுகள் நிறைந்த ஒரு இடம் இல்லை, அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. தொடர்ச்சியான மலைகளும் குன்றுகளும் நிறைந்த ஒரு பகுதி. அதனால என்ன நடக்கும்னா, இந்த மழை வெள்ளமும் வரும், அதே நேரத்துல புயல் காற்று அதிகமாக வீசுவதற்கு ஏற்ற இடமாக இந்த பாலஸ்தீனா இருக்கும். அந்த நிலப்பகுதி, நிலப்பரப்பு அப்படிதான் இருக்கும். நிறைய புயல் காற்றுகள் அடிக்கடி வீசுகின்ற ஒரு பகுதி. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இப்போ நிறைய ரெட் அலர்ட்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? 16 மாவட்டங்களுக்கு கடுமையான இந்த மழை இருக்கும் என்று சொல்லி எச்சரிப்பு வானிலை அறிக்கை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மழை ஒரு புறம் இருக்கிறது. ஆனா இந்த மழை வெள்ளம் நமக்கு, மழை என்பது நமக்கு தேவைதான். மழை வேண்டாம் என்று நம்ம ஜெபிக்க கூடாது. சில நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், வீட்டுல விசேஷம் வச்சிருக்கான்னு வச்சுங்களேன், அந்த வீட்டாருடைய மன்றாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆண்டவரே எங்க வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கிறோம், எங்க வீட்டுல இந்த மாதிரி ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம், மழை வேண்டாம், எங்க வீட்டு ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் மழை நிறுத்தி வைங்க சாமி, அப்படிதான் ஜெபம் பண்ணோம். அப்படி நம்ம ஆண்டவர் கட்டளை எடுக்கக்கூடாது. அதே நேரத்துல மழை வேண்டாம் என்று நாம் சொல்லக்கூடாது. ஏன்னா மழை இல்லாமல் தவிக்கிற காலங்கள் நமக்கு இருக்கும் இல்லையா? தண்ணீர் நமக்கு தேவை. ஆனால் அதிகமான இந்த நீர் போக்குவரத்து நடக்கும்போது, வெள்ளப்பெருக்கு எடுக்கும்போது, அதனாலே வருகிற அபாயத்திலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டி நம்முடைய மன்றாட்டுகள் அமையணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கையில எவ்வளவு பேர் இழப்பு நம்ம பார்த்துருக்கோம், எத்தனையோ உயிர்கள் பலியாயிடுச்சு இல்லையா இந்த மழை காலத்துல. அதற்காக நம்ம மன்றாடணும். இந்த பேர் இடர் காலங்களிலே மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிவாரண உதவிகள் சரியான நேரத்திலே சரியான நபருக்கு அவங்களுக்கு போய் சேரணும். இதுவும் நம்முடைய மன்றாட்டாக இருக்கணும். அப்போ இந்த புயலினாலே மழையினாலே மக்கள் பாதிக்காதவரும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக இருக்கக்கூடிய ஒரே ஒருவர் தான், அது கடவுள் தான். ஏனென்றால் அனைத்தும் அவருடைய கரத்துடைய கிரியைகளிலே எல்லாம் அவருடைய படைப்பு. ஒரு காற்றையும் கடலையும் ஒரே வார்த்தையினாலே ஆண்டவர் அமைதிப்படுத்தினவர். எல்லாம் அவர் கீழ்ப்படியும். அப்போ அவர் அவ்வளவு சர்வ வல்லவர், ஆற்றல் பொருந்தி ஆண்டவர். அப்போ இங்கே தாவீது சொல்ற, ஆண்டவரே எனக்கு ஆற்றலை கொடுங்க, எனக்கு வலிமையை கொடுங்க. அப்போ இந்த புயலை போன்ற பிரச்சனைகள் என் வாழ்க்கையில வரும். புயல் மட்டும் இல்லை, இந்த புயலினாலே வருகின்ற துன்பம், புயல் காற்று வந்து போயிருச்சுன்னா அது ஒண்ணும் இல்லை, ஆனா அதுக்கப்புறம் எவ்வளவு இழப்புகள் வருது இல்லையா, பேரிடர்கள் வருது இல்லையா, அந்த எல்லாத்தையும் என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப எதிர்கொள்ள எனக்கு சக்தி தாங்க. அப்புறம் இந்த புயலை போல துன்பங்கள், பிரச்சனைகள் ஒருவருக்கு வரும் என்று சொன்னால் அவர் தாவீதோடு இணைந்து கடவுளிடத்து மன்றாட வேண்டும். ஆண்டவரே, இந்த புயலையும் காற்றையும் நீர் அதட்டினீர்ல, அதை மேற்கொண்டீங்களா, அது போல என் வாழ்க்கையில வருகிற துன்பத்திலிருந்து நான் வெளிவருவதற்கு எனக்கு அந்த பெலனை தாங்க அப்படின்னு நம்ம வந்து ஆண்டவர் இடத்துல மன்றாடணும். அப்போ பாருங்க, அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் அமைதி இழந்து இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த நாளில் அமைதி வழங்க போகிறார். ஏன்னா நாம் இப்போ அட்வென்ட்டோட காலத்துல நம்ம இருக்கிறோம் இல்லையா, பயணித்து வருகிறோம். அப்போ பருசியா என்று கிரேக்க மொழியில அழைக்கின்ற ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். அப்போ ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கும் போது நாம முதலாவது நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அடுத்ததாக அவருடைய வருகையிலே அவரை சந்திப்பதற்கு நாம் பிறரையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் இந்த புயல் காற்று போன்ற துன்பங்கள் இதிலிருந்து நம்மை ஆண்டவர் விலக்கி விட்டு நம்ம வாழ்க்கையிலே என்றென்றும் நித்திய சமாதானத்தை நமக்கு கொடுப்பவராக இருக்கிறார். அப்படி ஆண்டவருடைய அருளுகிற அமைதியை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவரோடு நாம் இணைந்து நம்ம வாழுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் உம்மோடு நாங்கள் இணைந்து பயணிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.